அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் தொண்ணூற்றி ஏழாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நாம் படிக்கிற பாடங்களின் மூலமாக அல்லாஹ் இம்மையிலையும் நாளை மறுமையிலையும் நற்பயனை நல்கிடுவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் எடுத்து நடக்கச் சொன்னார்களோ அதையெல்லாம் எடுத்து நடப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எதையெல்லாம் செய்யக்கூடாது, தவிர்ந்திருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் அறிவுறுத்தினார்களோ அதையெல்லாம் விட்டு தவிர்ந்திருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்களுடைய குடும்பத்தாருடனும் நாளை கியாமத்து நாளிலே, நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் தந்தருள்வானாக. தொண்ணூற்றி ஏழாவது பாடமாகிய இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் பொதுவாக பார்த்து வருகிற தர்மம் என்கிற அந்த பொது தலைப்பின் கீழ் உயிரினங்களுக்கு தர்மம் செய்தல் மற்றும் நிலையான தர்மம். பொதுவாக இதுவரை மனிதர்களுக்கு, மனிதர்களில் எந்தெந்த வகையினருக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்பது குறித்தெல்லாம் நாம் பார்த்தோம். இப்பொழுது மனிதர்கள் அல்லாத உயிரினங்களுக்கு தர்மம் செய்கிறது பற்றியும், அது போக நிலையான தர்மம். நிலையான தர்மம்னா என்ன? இன்றைக்கு ஒரு தர்மம் செய்கிறோம், ஒருவர் உணவு கொடுக்கிறோம் ஒருவருக்கு, அவர் வாங்கி அந்த உணவை உண்டு விடுகிறார் என்று சொன்னால் அந்த தர்மம் அத்துடன் முடிந்து போய்விடும். இதுவே அவருக்கு ஒரு உடை கொடுக்கிறோம், ஒரு ட்ரெஸ் கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த உடையை அவர் உடுத்துகிற காலமெல்லாம் நமக்கு நன்மை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு நிலையான தர்மம். இந்த நிலைப்பாடுங்கிறது, இந்த நிலைத்திருத்தல் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாத காலம் இருக்கலாம் அல்லது ஒரு வருட காலம் இருக்கலாம். இதுவே அவருக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்துட்டோம்னு வைங்க, அவரு அவருடைய சந்ததி அவருடைய சந்ததி அப்படி போய்கிட்டே இருக்கும். இது நிலை நிலையிலே நிலையான தர்மம்ங்கிறது இப்படி இதைத்தான் சொல்ல முடியும்.
இப்ப ட்ரெஸ்ஸுங்கிறது கூட நிலைச்சிருக்கு தான், அது ஆறு மாசம் ஒரு மாசத்துக்கு தானே இருக்கு, தொடர்ந்து நிலைச்சிருக்கு இல்லையே. அப்ப இப்படியெல்லாம் நிலையான தர்மம்ங்கிறது அது எவ்வளவு காலத்துக்கு, நீண்ட நெடிய காலத்திற்கு அது நிலைத்திருக்க வேண்டும் என்பதை கவனத்துல வச்சு தான் நிலையான தர்மம் என்பதை சொல்வார்கள். அப்படி நிலையான தர்மம் செய்வதை பற்றியும் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், முதல்ல இந்த உயிரினங்களுக்கு தர்மம் செய்வது சம்பந்தமாகவும், அடுத்ததாக நிலையான தர்மம் சதகத்துல் ஜாரியா, இந்த இரண்டையும் குறித்து இன்றைய பாடத்திலே நாம் பார்க்க போகிறோம். அந்த இரண்டிற்கு முன்னால் ஒரு சிறிய தகவல், ஒரு சிறிய விஷயம் ஒன்று இருக்கிறது. அது ஒரு மிகச்சிறிய ஒரு பாடம். அது என்ன அப்படின்னு கேட்டா, மனிதர்கள்ல திம்மியான மனிதருக்கும் ஹர்பியான மனிதர்களுக்கும் சதக்கா செய்வது கூடும். நம்ம திம்மி பற்றி உண்டான விவரம் எல்லாம் கடந்த பாடத்துல பார்த்திருக்கிறோம். திம்மி என்பவர் யார் அப்படின்னு சொன்னா, அவர் இஸ்லாமிய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடியவர், இஸ்லாமிய நாட்டுல வரி கட்டி இருப்பார். அவருக்கான உயிர் உடைமைக்கு அந்த கவர்மெண்ட் பாதுகாப்பு கொடும், முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு உண்டு. இவர் தான் திம்மி. ஹர்பி என்பவர் யார் அப்படின்னா, இந்த ஹர்பி என்பவருக்கு விளக்கம் பின்னால வருகிறது. இப்பொழுது நீங்க திம்மி ஹர்பி இந்த இருவருக்கும் தர்மம் செய்வது கூடுங்கிறத மட்டும் விளங்கி கொள்ளுங்கள். பாருங்க, தஜூசு சதகத்து, தர்மம் என்பது கூடும், அல திம்மி வல் ஹர்பியி, திம்மியான மனிதருக்கும் ஹர்பியான மனிதருக்கும் தர்மம் செய்வது கூடும். வயுசாபுல் முஸ்லிமு அலா தாலிக, ஒரு முஸ்லிமான மனிதர் அதற்காக வேண்டி நன்மை வழங்கப்படுவார். ஒரு ஜிம்மியான மனிதருக்கு தர்மம் வழங்கினால் முஸ்லிம் அதற்காக வேண்டி நன்மை வழங்கப்படுவார். ஒரு ஹர்பியான மனிதருக்கு ஒரு முஸ்லிம் தர்மம் வழங்கினால் அதற்காக ஒரு முஸ்லிம் நன்மை வழங்கப்படுவார். வகது அஸ்னல்லாஹு அலா கௌமின், திட்டமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு கூட்டத்தை புகழ்ந்திருக்கிறான். ஒரு கூட்டத்தை அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான். எதற்காக வேண்டி? இப்படி ஜிம்மியான மனிதர் அல்லது ஒரு ஹர்பியான மனிதர், இந்த ரெண்டுல ஒருவருக்கு தர்மம் செய்த ஒரு கூட்டத்தை அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான். அந்த கூட்டத்தார்கள் ஜிம்மிக்கு தர்மம் செய்தார்களா அல்லது ஹர்பிக்கு தர்மம் செய்தார்களா என்பதை நாம் பார்ப்போம். அல்லாஹுடைய அந்த புகழ் புகழ்ச்சியை அதனையும் பார்த்து விடுவோம். வாருங்கள். ஃபகால, அல்லாஹு தஆலா கூறினான்.
வயுத்இமூன த்ஹாம அலா ஹுப்பிஹி. வயுத்இமூன த்ஹாம, உணவை அவர்கள் வழங்குவார்கள், அலா ஹுப்பிஹி. இந்த ஹுப்புஹியில உள்ள அந்த லமீர் அல்லாஹ்வை பார்த்து மீட்டணும். அல்லாஹுவின் மீதுள்ள பிரியத்தின் காரணத்தால், அல்லாஹுடைய பிரியத்தின் காரணத்தால் உள உணவை அவர்கள் வழங்குகிறார்கள். மிஸ்கீனன் ஏழைக்கு, வயதீமன் அனாதைக்கு, வ அசீரன் அடிமைக்கு. இங்க பாருங்க, இந்த ஆயத்து அல்லாஹுடைய புகழ்ச்சி. அல்லாஹ் ஒரு கூட்டத்தை புகழ்கிறானே, அந்த புகழ் எங்கே இருக்கிறது? அல் இன்சான், குர்ஆனிலே இன்சான் என்கிற ஒரு சூரா இருக்கிறது. அந்த சூறாவிலே எட்டாவது வசனமாக இந்த வசனம் இடம்பெற்றிருக்கிறது. மிஸ்கீன் என்றால் ஏழை என்றும், யத்தீம் என்றால் அனாதை என்றும் தெரிகிறது. அசீர் என்றால் யாரு? கைதி. இங்க பாருங்க, நூலாசிரியர் நமக்கு எப்படி விளக்கம் தருகிறார். வல் அசீரு ஹர்பியுன், அசீர் என்பவர் யார்? அவர்தான் ஹர்பி. ஹர்பியான மனிதர், அதாவது திம்மியான மனிதர் என்பவர் முஸ்லிம்களுக்கு கீழே தான் இருப்பார். ஆனால் அவர் சுதந்திரமா இருப்பார். அவரு அவருக்கான தொகையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவருக்கு என்ன தொகை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ, வரி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அதை அவர் செலுத்தி விடுவார். ஆனால் கைதியாக பிடிக்கப்பட்ட மனிதர் அவருக்கான முழு ஈட்டுத்தொகையை கொடுத்து விட்டுத்தான் அவரு கைதி இருந்து விடுபட முடியும். அதுவரை அவர் எப்படி இருப்பார் என்று சொன்னால் ஹர்பி என்கிற ஒரு நிலையில் இருப்பார். யுத்தத்தில் பிடிக்கப்பட்ட கைதிக்குத்தான் அசீர் என்று சொல்லப்படும். சரி, அப்போ யுத்தத்துல பிடிக்கப்பட்ட ஒரு கைதி அவர் காஃபிரான மனிதராக இருக்கிறார். அந்த காஃபிரான ஹர்பியான அந்த மனிதருக்கு ஒரு முஸ்லிமான மனிதர் தர்மம் செய்கிறார். அந்த தர்மத்துக்கு முஸ்லிமுக்கு நன்மை கிடைக்குமா என்றால் நிச்சயமாக நன்மை கிடைக்கும். அந்த ஹர்பியான காஃபிரான கைதியாக உள்ள அந்த மனிதருக்கு, ஹர்பியான அந்த மனிதருக்கு தர்மம் செய்வது கூடுமா என்றால் கூடும். வகால தஹாலா, மேலும் அல்லாஹு தாலா சொன்னான். என்ன, முதல்ல ஒரு ஆயத்தை ஆதாரமாக சான்றாக காட்டப்பட்டு விட்டது.
அடுத்து இன்னொரு ஆத ஆயத்தை சான்றாக கொண்டு வரப்படுகிறது. அதனாலதான் வகாலத்த ஆலா, மேலும் அல்லாஹு தாலா சொன்னான், லா யன்ஹாக்குமுல்லாஹு, அல்லாஹ் உங்களை தடுக்க மாட்டான், அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி, மார்க்க விஷயத்துல உங்களிடத்துல சண்டையிடாமல் யுத்தம் செய்யாமல் இருக்கிறார்களே அவர்களை விட்டும், வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அந்த பர்ரூஹும், வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்களுடைய வீடுகளிலிருந்து உங்களை வெளியாக்காமல் இருக்கிறார்களே அவர்களை தொட்டும் அல்லாஹ் தடுக்க மாட்டான். அந்த பர்ரூஹும், அவர்களுக்கு நீங்கள் நலவு செய்வது, உபகாரம் செய்வது, நன்மைகளை செய்வது, அவர்களுக்கு தர்மம் செய்வது, வத்துக்சித்து இலைஹிம், அவர்களிடத்துல நீங்கள் நீதமா நடந்து கொள்வது, இதையெல்லாம் அல்லாஹ் உங்களை தடுக்க மாட்டான், நீங்க செய்யக்கூடாது என்று உங்களை தடுக்க மாட்டான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸித்தீனா, நிச்சயமாக நீதவான்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அல் மும்தஹினா என்கிற சூறாவில் எட்டாவது ஆயத்து. இந்த ஆயத்து முன்பே முன்னுள்ள பாடத்துல வந்திருக்கிறது. அந்த பாடத்துல நம்ம இந்த வசனத்தினுடைய விளக்கங்கள் தெளிவுகள் நம்ம தந்திருக்கிறோம். இந்த வசனத்துல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா காஃபிர்கள் நமக்கு இடையூறு செய்யல என்கிற பட்சத்துல அவங்க நம்ம அவங்களுக்கு நம்ம உபகாரம் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த வசனத்திலிருந்து பெறப்படுகிற கருத்து. அதலால் அந்த மனிதர் காஃபிரான மனிதர் திம்மியாக இருந்தாலும் ஹர்பியாக இருந்தாலும் அவருக்கு தர்மம் செய்யலாம் என்பது இந்த ஆயத்திலிருந்து பெறப்படுகிற கருத்து. அடுத்து இன்னொரு ஹதீஸை பாருங்க. ரெண்டு ஆயத்தை ஆதாரமாக காட்டப்பட்டு விட்டது. மூன்றாவதாக ஒரு ஹதீஸ் சான்றாக காட்டப்படுகிறது. வஅன் அஸ்மா பின்தி அபி பக்கர், அபுபக்கர் ரலியல்லாஹுடைய மகளார் அஸ்மா ரலியல்லாஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. காலத்து அவங்க சொன்னாங்க, கதிமத் அலைய உம்மி, என் தாய் என்னிடத்தில் வந்தார்கள். ஒஹிய முஷ்ரிகத்துன், என் தாய் முஸ்லிம் அல்லாவது, அவர்கள் இணை வைக்கக்கூடியவர்களாக சிறுக்கு செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களாக என்னிடத்தில் வந்தார்கள். ஃபகுல்து, அப்பொழுது நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹி, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இன்ன உம்மி, நிச்சயமாக என் தாய் கதிமத் அலைய என்னிடத்துல வந்திருக்கிறார்கள். ஒஹிய ராகிபத்துன், அவள் என்னை சேர வேண்டும் என்று ஆர்வப்பட்டு வந்திருக்கிறார்கள், என்னிடத்துல வந்திருக்கிறாங்க. அஃப அசிலுஹா, அவர்களை நான் சேர்ந்திருக்கலாமா? சேர்ந்திருக்கிறதுனா என்ன? என் தாய்க்கு வீடு கொடுக்கிறது, வீட்டில் தங்க வைக்கிறது, அவங்களுக்கு உணவு கொடுக்கிறது, உடை கொடுக்கிறது, அவங்க உறங்குறதுக்கு இடம் கொடுக்கிறது, இதெல்லாமே செய்யணும்ல. இதெல்லாம் செய்யறதுக்கு அனுமதி இருக்கா? ஏன்னா அவங்க முஸ்லீம் இல்லையே அப்படிங்கிற காரணத்துக்காக வேண்டிதான் நபி இடத்துல அனுமதி கேட்கிறாங்க.
அப்படி கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால சொன்னார்கள், நஹம் ஆ சிலி உம்மகி, உங்களுடைய தாயை நீங்கள் சேர்ந்திருங்கள். அப்படின்னா என்ன? உங்க தாய்க்கு வேண்டியவற்றையெல்லாம் நீங்க செய்யுங்க. அப்போ முஷ்ரிக்கான காஃபிரான மனிதர்கள், மூமின்கள் அல்லாத முஸ்லிம்கள் அல்லாத முஷ்ரிக்கின்கள் காஃபிர்கள், அவர்கள் திம்மியாக இருந்தாலும் ஹர்பியாக இருந்தாலும் எந்த நிலையில் அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு, காஃபிரான மனிதர்களுக்கு முஷ்ரிக்கான மனிதர்களுக்கு தர்மம் செய்வது கூடும் என்பதுதான் மேற்கண்ட இரண்டு ஆயத்துகளின் மூலமாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் மூலமாகவும் நமக்கு தெரிய வருகிற செய்தி. சபக தஹ்ரீஜுஹு, இந்த ஹதீஸ் அஸ்மா பின் அபூபக்கர் அவங்க அறிவிக்கிறாங்கல்ல, இந்த ஹதீஸ் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது என்கிற தகவல் முந்திவிட்டது. முந்தைய பாடத்துல இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. அந்த ஹதீஸ்ல அதனுடைய அறிவிப்புகள் எல்லாம் தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, நம்ம இந்த பாடத்தினுடைய ஆரம்பத்துல சொன்ன மாதிரி உயிரினங்களுக்கு தர்மம் செய்வது குறித்து நம்ம இப்ப நம்ம பார்க்க போகிறோம். அஸ்ஸதகத்து அலல் ஹயவானி, உயிரினங்களுக்கு தர்மம் செய்தது. இதற்கு ரெண்டு ஹதீஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. முதல்ல நம்பர் ஒன், ரவல் புகாரியு வ முஸ்லிம், இமாம் புகாரி அவங்களும் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் அறிவிப்பு செய்கிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கால அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால கூறினார்கள், பைனமா ரஜுலுன் ஜம்ஷி பித்தரீகின், ஒரு மனிதர் ஒரு பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார். இஷ்தத்த அலைஹில் அத்ஷு, தாகம் அவரின் மீது கடுமையாகி விட்டது. ஃபவஜத, அப்பொழுது அவர் பெற்றுக்கொண்டார் பிஅரன், ஒரு கிணறை. ஃபனஸல ஃபீஹா, அந்த கிணறில் அவர் இறங்கினார். ஃபஷரிப, தண்ணீர் குடித்தார். சும்மா பிறகு ஹரஜ, வெளியேறிவிட்டார். ஃபைதா, அந்நேரத்தில் கல்புன், ஒரு நாய் நின்றது. எல்ஹத்து சரா, நாக்கை போட்டு தேய்த்து கொண்டிருக்கிறது, நாக்கை தொங்க விட்டு கொண்டிருக்கிறது. எல்ஹஸ் அப்படின்னு சொன்னா நாக்கை தொங்க விடுறதுக்கு பேர் தான். நாக்கை தொங்க விட்டு கொண்டிருக்கிறது. மினல் ஹத்துஷி, தாகத்தின் காரணத்தால் நாக்கை தொங்க விட்டு கொண்டிருக்கிறது. ஃபகால ரஜுலு, அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், லகது பலக ஹாதல் கல்பு மினல் ஹத்துஷி, இந்த நாய் தாகத்தின் தீர்ச்சையை அடைந்து விட்டது. மசலல்லதி கானா கது பலக மின்னி, என்னிலிருந்தும் எது ஏற்பட்டிருந்ததோ அது போல, எனக்கு எவ்வளவு கடுமையான தாகம் இருந்துச்சோ அது மாதிரி ஒரு தாகம் அல்லவா இந்த நாய்க்கு வந்து விட்டது என்று அவரு சொல்லிக்கொண்டு ஃபநஸலல் பிஅர, கிணற்றில் அவர் இறங்கினார். ஃபமலஅ ஹுஃபஹு மாஅன், தன்னுடைய மோசாவில் தண்ணீரை நிரப்பினார். காலில் போடுவாங்கல்ல காலணி, அது எப்படின்னு சொன்னோம்னா தண்ணி ஊத்துனா அதுல தங்குற அளவுக்கு உண்டான அது மாதிரி காலணிகள் தான் அந்த காலத்துல பெரும்பாலும் அணிவாங்க. அதுதான் அவர்களை வெயிலிருந்தும் அது மாதிரி பனியிலிருந்தும் பாதுகாக்கும். அதுதான் பின்னால உள்ள அந்த குதிங்கால பாதுகாக்கிறதுங்கிறது அந்த மோசா மோசா அணிகிறது தான். இன்னைக்கு நம்ம ஷூன்னு சொல்றோம்ல, அதான் அணியணும். இன்னைக்கு ஆஃபீஸில் ஒர்க் பண்றவங்க, அது மாதிரி அலுவலகங்கள்ல ஒர்க் பண்றவங்க, ஸ்கூல்ல படிக்கிறவங்க, காலேஜில் படிக்கிறவங்க, சில இடங்கள்ல இதை கம்பல்சரி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. நீங்க ஸ்கூலுக்கு வரணும்னா, எங்க காலேஜில் படிக்கணும்னா நீங்க ஷூ அணிஞ்சுதான் இருக்கணும். எங்களுடைய அலுவலகங்களில் நீங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஷூ போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி, அவங்கள பொறுத்தளவு கால் பாதுகாப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு நோக்கமா என்னங்கிறது தெரியல. ரொம்ப டீசெண்டா இருக்கணும், பார்த்தா ஒரு நீட்டா இருக்கணும், ரொம்ப அழகா ஜோரா இருக்கணும். அதுக்கு நல்ல ஃபேண்டு, நல்ல ஷர்ட்டு இதெல்லாம் அணிச்சிருந்தாதான். சில அட அலுவலகங்கள்ல என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, நீ செருப்பே போடாம வந்தாலும் பிரச்சனை இல்லை, நீ அழுக்கு ட்ரெஸ்ஸே போட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அனுமதி கொடுத்துருவாங்க. அது இந்தியாவில் இன்னைக்கு அதிகமாக அதை பார்க்க முடியுது. நாம நம்மளுடைய பாதுகாப்புக்காக வேண்டி ஷூ அணியணும், காலுடைய பாதுகாப்புக்காக வேண்டி. இல்லாத பட்சத்துல குறைந்த பட்சத்துல ஒரு செருப்பாவது அணியணும். செருப்பே இல்லாமல் நடக்கக்கூடாது, அதனால் பல பாதிப்புகள் ஏற்படும். மார்க்க ரீதியாக அது கண்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம இந்த இந்த இடத்துல இடை விஷயமாக நம்ம விளங்கிக் கொள்வோம். சரி, அடுத்து வாங்க. அவரு கிணத்துல இறங்கினாரு, மோசாவில தண்ணீரை நிரப்பினாரு. சும்மா பிறகு அம்சகஹு பி ஃபமிஹி, தன்னுடைய வாயை கொண்டு அதை தடுத்து கொண்டார். ஹத்தா எந்த அளவுக்கு எனில் ரக்கிய, ரக்கிய என்று சொன்னால் ஏறுறது. கிணத்துக்குள்ள இறங்கி ஷூல தண்ணீரை எடுத்துட்டாரு. தண்ணியை எடுத்துட்டு ஒரு கையில தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு கையால பிடிச்சு ஒரு கிணத்துல இருந்து மேலே ஏறி வர முடியாது. அதனால இப்ப என்ன பண்றாரு, அந்த ஷூவை தன் வாயால் பிடித்து கொள்கிறார். பிடித்து கொண்டு இரு கரங்களால் மேலே ஏறி வருகிறார். எவ்வளவு சிரமம் இருக்கிறாரு பாருங்க.
சும்மா பிறகு அம்சகஹு அதை தடுத்துக் கொள்கிறார். அதனைனா எது? இந்த ஹூ உடைய லமீர் ஹுஃப். இந்த ஹீ உடைய லமீர் எது அப்படின்னு கேட்டா அந்த மனிதர். ஹத்தா ரக்கிய அவர் மேலே ஏறும் வரை. மேலே ஏறியதற்கு பிறகு ஃபசகியல் கல்ப அப்பொழுது நாய்க்கு தண்ணீர் புகட்டினார். ஃபஷக்கரல்லாஹ லஹு அப்பொழுது அதற்காக வேண்டி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார். ஃபகஃபர லஹு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அப்பொழுது அவரை மன்னித்து விட்டான். இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளிடத்துல சொன்ன பொழுது ஹாலு சஹாபிகள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹி அல்லாஹுவின் தூதர் அவர்களே, இன்ன லனா ஃபில் பஹாயிமி அஜ்ரன், நிச்சயமாக எங்களுக்கு உயிரினங்கள்லையும் விலங்கினங்கள்லையும் கூலி கிடைக்குமா? ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்தா நன்மை கிடைக்குமா? ஒரு நரிக்கு தண்ணி கொடுத்தா நன்மை கிடைக்குமா? ஒரு எலிக்கு தண்ணி கொடுத்தா நன்மை கிடைக்குமா? அப்ப இப்படியெல்லாம் உலகத்துல எத்தனையோ உயிரினங்கள் இருக்கிறது. இது எல்லாத்தையும் தனித்தனியா பார்க்க வேண்டியது இல்லை. நாய்ங்கிறது மார்க்கத்துல நஜீஸ் என்று ஒதுக்கப்பட்ட ஒரு பிராணி. அது பட்டுடுச்சின்னு சொன்னா அதனுடைய நாக்கு ஏதாவது பொருள்ல பட்டுடுச்சு என்று சொன்னால் அந்த பொருளை ஏழு தடவை கழுகணும். இதான் மார்க்கத்தினுடைய சட்டம். இதை விட ஒரு மோசமான பிராணி இருக்குதுன்னா அது ஒரே ஒரு பிராணி தான், அதுவும் ஹராமான பிராணி. அதுக்கும் இது மாதிரியான ஒரு சட்டம் இருக்கிறது. அதை தவிர மற்ற உயிரினங்கள், மற்ற விலங்கினங்கள், மற்ற மிருகங்கள், மற்ற கால்நடைகள் இது எல்லாமே இதை விட அந்தஸ்துல உயர்ந்தது தாங்கிறது உங்களுக்கு தெரியும். நாயை விட மற்ற உயிரினங்கள்லாம் உயர்ந்தது தான். அதனால் எல்லாத்துக்குமே கூலி இருக்கிறதுங்கிறது தான் நபி அவங்க சொல்றாங்க. பாருங்க, ஃபகால அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபி குல்லி கபிதின் ஒவ்வொரு ஈரக்குலைக்கும், ரத்பத்தின் அப்படின்னா ஈரமான, ஈரமான ஒவ்வொரு ஈரக்குலை உள்ளதுக்கும் அஜ்ருன் கூலை கூலி இருக்கிறது. கவிதுன்னு சொன்னா ஈரல், ஈரல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்திற்கும். ரத்துபத்தின் அப்படின்னு சொன்னா ஈரமானன்னு சொல்றாங்கல்ல, காஞ்ச ஈரல்னா இந்த செத்து போச்சுன்னு அர்த்தம். மையத்தானா தான் காஞ்ச ஈரல் ஆயிடும். அப்ப உயிர் இருக்கிற வர அது ஈரமான ஈரலாகத்தான் இருக்கும். உயிருள்ள எல்லாவற்றிற்கும் நபி அவங்க மொத்தத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. உயிர் இருக்கா, நீ என்ன வித உதவினாலும் அதுக்கு செய், அதுக்கு சிரமப்படுது, அது பசியில துடிக்குதா சாப்பாடு கொடு, தாகத்துல தவிக்குதா தண்ணீர் கொடு, கொடுத்தா நன்மை கிடைக்கும் என்பதை நபி அவங்க இந்த ஹதீஸின் வழியாக உலக மக்களுக்கு அறிவிப்பு செய்து விட்டார்கள். நம்முடைய பாடத்தினுடைய தலைப்பு என்ன? உயிரினங்களுக்கு தர்மம் செய்வது. அப்ப உயிரினங்களுக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு குடிபானத்தையோ அல்லது உணவுகளையோ வழங்கலாம். அப்படி வழங்கினால் அது தர்மத்திற்கான நன்மையை பெற்று தரும் என்பதை நாம் பார்த்து விட்டோம். முதல் ஹதீஸ்ல மிக தெளிவாகவே நாம் அறிந்து விட்டோம். நாம் பார்த்த இந்த முதல் ஹதீஸ் புகாரில, முஸ்லீம்ல, அபூதாவுதுல இடம்பெறுகிறது. புகாரியில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூன்றாவது ஹதீஸாக, முஸ்லீம்ல வ முஸ்லிம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்காவது ஹதீஸாக, வ அபூதாவுத் அபூதாவுதுல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து நாம பார்க்க போகிறது இரண்டாவது ஹதீஸ். உயிரினங்களுக்கு தர்மம் செய்வதை வலியுறுத்தக்கூடிய இரண்டாவது ஹதீஸை நம்ம பார்க்க போகிறோம். ரவையா, அவர்கள் இருவரும் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். யார் அவங்க? முதல் ஹதீஸ்ல யார சொல்லப்பட்டாங்க? இமாம் புகாரி அவர்கள். ரவல் புகாரியு முஸ்லீம் சொன்னாங்கல்ல, இந்த புகாரி இமாம் அவங்களும் முஸ்லீம் இமாம் அவங்களும் தான் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் இந்த இரண்டாவது ஹதீஸையும். அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பைனமா கல்புன் யுத்தீஃபு பி ரக்கியத்தின், தன்னுடைய நாவை கொண்டு துருத்தி கொண்டிருந்த நீட்டி கொண்டிருந்த ஒரு நாய், அது காத யக்துலுஹுல் அத்ஷு, தாகம் அதனை, அதனைனா இந்த ஹூடில் அமீர் வந்து கல்பு நாயை, தாகம் நாயை கொலை செய்கிற அளவிற்கு நெருங்கிவிட்டது. அதாவது தாகத்தால நாய் இறந்து போய்விடும் என்கிற ஒரு பரிதாபமான நிலையில நாய் இருக்குது. இது அந்நேரத்தில் ராத்துஹு, அந்த நாயை பார்த்தால் பகுயுன், ஒரு விபச்சாரி, ஒரு விபச்சாரி மின் பகாயா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்கள்ல உள்ள விபச்சாரிகள்ல ஒரு விபச்சாரி அந்த நாயை பார்த்துட்டான். ஃபனஸஅத் மூகஹா, தன்னுடைய மோசாவை தன்னுடைய ஷூவை அவள் கலட்டினாள்.
ஃபஸ்தகத் லஹு பிஹி, அதை கொண்டு அந்த நாய்க்கு அவள் தாகம் தீர்த்தாள், தண்ணீர் கொடுத்து. ஃபசகத்துஹு, அந்த நாய்க்கு தண்ணீர் தீர்த்த தீர்த்தாள், தாகம் தீர்த்தாள். ஃபஸ்தகத் லஹு பிஹி, அதை கொண்டு அந்த நாய்க்கு தண்ணீர் வழங்கி ஃபசகத்துஹு, நாய்க்கு தாகம் தீர்த்தாள். ஃபகுஃபிர லஹா பிஹி, இதன் காரணத்தால் அவளுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. அப்ப அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு விபச்சாரம் செய்த, விபச்சாரங்கிறது பெரும்பாவம், அதனால கவனத்துல கவனிக்கணும், சிறுபாவம் அல்ல. ஒரு பெரும்பாவம் செய்த ஒரு பெண்மணிக்கு அவளுடைய பெரும்பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. எதுக்கு? ஒரு உயிரினத்திற்கா. அவள் செய்த ஒரு மிடறு தண்ணீர், அவள் கொடுத்த தண்ணீர் என்கிற சதகா தர்மம் அவளை பெரும்பாவம் என்கிற விபச்சாரம் என்கிற அந்த பெரும்பாவத்திலிருந்து பாவம் மன்னிப்பு அவளுக்கு கிடைக்க காரணமாக அமைந்திருக்கிறது. உயிரினங்களுக்கு தர்மம் செய்யறதுங்கிறது எவ்வளவு பெரிய நன்மைங்கிறது இந்த ஹதீஸில் நமக்கு விளங்குகிறது. இந்த ஹதீஸை இமாம் புகாரி அவர்கள் மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக, இமாம் முஸ்லிம் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லா, இன்றைய பாடம் நிறைவாகிவிட்டது. இந்த பாடத்தினுடைய தொடக்கத்துல நிலையான தர்மம் குறித்து பார்க்க வேண்டும் என்று நாம் பார்ப்பதாக சொல்லியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அந்த நிலையான தர்மம் குறித்து அடுத்த பாடத்தில் நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.